தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
இப்போ அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு எதிராக இப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்ததுனால இந்தியா வந்து சீனா பக்கம் போகிறதுக்கான ஒரு நிர்பந்தம் வந்து ஏற்பட்டிருக்கு.
இப்ப ஏன் இந்தியா வந்து சீனாவோட நெருக்கம் காட்டுது அப்படின்னா, ரஷ்யாவும் சீனாவும் குழாய் அமைத்து சொந்த நாணயத்தில் நாங்க வந்து பரிவர்த்தனை செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி 2013ல ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க. இன்னைக்கு சீனாவுடைய அந்த மற்ற நாடுகளுடைய வணிகத்துல பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி 80 விழுக்காடு வந்து 80ல இருந்து 90 விழுக்காடு வரைக்கும் டாலர் இருந்தது. ஆனா இன்னைக்கு 50 விழுக்காட்டுக்கு மேல யுஎன் பங்களிக்க செய்ய ஆரம்பிச்சிருக்கு.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
இந்த வரி விதிப்பு போருடைய அடிப்படை தர்க்கம் என்ன அப்படின்னா, நீ எங்களுடைய மார்க்கெட் இல்லைன்னா உன்னுடைய உற்பத்தி பாதிக்கப்பட்டு உங்களுக்கு பெரிய அளவுல பொருளாதார இழப்பு ஏற்படும் அப்படின்றதான் அவங்களுடைய எண்ணம். அதன் அடிப்படையில் தான் முதல் முதல்ல என்ன சொல்ல போனா வரி அதிகமா யாருக்கு விதிச்சாங்க அப்படின்னா சீனாவின் மேல தான் விதிச்சாங்க.
இப்ப இந்தியா வந்து அமெரிக்காவை எதிர்க்கிறதுக்கு தயாராயிடுச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்? மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஆராய்ச்சியாளர், சர்வதேசம் குறித்து பல்வேறு விதமான கட்டுரைகளை மின்னம்பலம் வெப்சைட்டுக்கு எழுதி கொண்டிருப்பவர் மரியாதைக்குரிய Baskar Selvaraj அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சர்வதேச அரசியல்ல வந்து ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட்ஸ் நம்ம இன்னொன்னு என்ன பார்க்கணும்னா, ஒரு பக்கம் அமெரிக்கா நிறைய டேரிஃப் வந்து எல்லா நாடுகளுக்கும் போடுறாங்க. அது வந்து சீனா வந்து மிகப்பெரிய அளவுக்கான ரிட்டாலியேஷன் அப்படின்றது ஒரு பக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்தியா மீதும் ஆசியாவிலேயே அதிக டேரிஃப் உள்ள ஒரு நாடாக இந்தியா வந்து இப்போ இருக்காங்க. இந்த நிலையில வந்து இந்தியா வந்து சமீபத்துல சீனா பக்கம் வந்து அதிகமா பேச்சுவார்த்தை நடத்துறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் போய்கிட்டே இருக்கு. சோ இந்த டெவலப்மெண்ட்ஸ் நம்ம எப்படி பாக்குறது? இந்தியா வந்து அந்த ஈஸ்ட நோக்கி போய் கொண்டிருக்கா, எப்படி பாக்குறது?
நிச்சயமா போயிட்டு இருக்குதான். அது எப்படி வந்து காசா பிரச்சனையிலையும் நம்ம வந்து திடீர்னு ஒரு பிரச்சனையை எடுத்துட்டு பேச ஆரம்பிச்சோம்னா அது எப்படி ஒரு எந்த முழுமையும் இல்லாம இருக்குமோ அதே போலதான் இது. திடீர்னு இந்தியா வந்து ஏன் அமெரிக்க சார்பா இருந்த இந்தியா இன்னைக்கு வந்து சீனா பக்கம் போகுது அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சோம்னா அது ஒரு புரிதல் இல்லாம தான் போகும் அப்படின்றது உண்மை. அதனால கொஞ்சம் பின்னாடி போய் ஏன் இது நடந்துச்சு, இப்ப இதோட இந்த பிரச்சனையோட தொடக்கம் எதுவா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அதுல இருந்து வந்தாதான் இந்த பிரச்சனையை வந்து நம்ம ரொம்ப சரியா புரிஞ்சுக்க முடியும், கூர்மையாவும் புரிஞ்சுக்க முடியும், வாசகர்களும் தெளிவா புரிஞ்சுக்க முடியும். அப்போ இந்த பிரச்சனையோட தொடக்கம் அப்படின்னு சொல்லி எங்கிருந்து நம்ம தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ரஷ்யாவும் சீனாவும் குழாய் அமைத்து சொந்த நாணயத்தில் நாங்க வந்து பரிவர்த்தனை செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி 2013 ஒரு அறிவிப்பு வெளியிடுறாங்க. அதுக்கப்புறம் செய்யவும் செய்யறாங்க. சொந்த நாணயத்துல அவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து பரிவர்த்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இப்போ வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதன் பிறகுதான் ரஷ்யாவின் மேல வந்து நிறைய பொருளாதார தடைகளும், அதே போல சீனாவின் மீது பல வணிக தாக்குதல், வர்த்தக போர், சில்லுகள் போர், அதன் பிறகு இப்போ வந்து டாரிஃப் போர்னு சொல்லி ஒண்ணு ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கு. அப்போ அந்த பிரச்சனையோட தொடக்கமா நான் அதை தான் கருதுறேன். ஏன் அது அப்படியே, அதுதான் ஒரு தொடக்கம். அது ஏன் அதாவது வந்து ஏன் இவ்வளவு சீரியஸா நடக்குது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி உலக வணிகம் அப்படின்றது என்னவா இருந்துகிட்டு இருக்குது. ஏன்னா அதை மறுபடியும் அதை வந்து வெறும் கருத்தியல் ரீதியா பாத்தீங்க அப்படின்னா, சீனா ரஷ்யா, சீனா அமெரிக்க மோதல்ன்றது வெறுமனே வந்து இது ஒரு அரசியல், ஆசியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான ஒரு மோதலாவோ இல்லை வந்து இது சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயமாவோ பேசாம இதுக்கு ஒரு பொருளியல் காரணங்கள் தான் இருக்க முடியும். மோதலுக்கு அடிப்படை ஒரு பொருளியல் காரணமா இருக்க முடியுமே தவிர வெறுமனே அரசியல் காரணம்ன்றது இருக்க முடியாது. அப்போ பொருளியல் காரணம் அப்படின்னு வரும்பொழுது இதுக்கு முன்னாடி இருந்த என்ன நடந்துச்சுட்டு இருக்குது, இந்த வணிகம் தொடங்குறதுக்கு முன்னாடி, அதாவது சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில சொந்த நாணயத்தில் நம்ம வந்து குழாய் அமைத்து எரிபொருளை வந்து கொடுக்கலாம், அதுக்கு பதிலாக அவங்க யுவனை வாங்கிப்பாங்க, யுவனை கொடுத்து இவங்க வந்து சீன பொருட்களை வாங்கிக்கிறது அப்படின்ற ஒரு தனி சுழற்சி தொடங்குது. இந்த சுழற்சி தொடங்கினதுக்கு பிறகுதான் பிரச்சனையோட தொடக்கம் அப்படின்னா, இந்த சுழற்சிக்கு முன்னாடி என்ன சுழற்சி நடந்துகிட்டு இருந்ததுன்னு சொல்லி பார்க்கணும். அப்போ இந்த சுழற்சி அந்த சுழற்சி எந்த வகையில பாதிக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமா ஏன் அதுக்கான எதிர்வினை நடந்துச்சு அப்படின்றத நம்ம ரொம்ப எளிமையா கண்டுபிடிச்சிடலாம். அப்ப அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, உலகம் முழுக்க வந்து எது வேணாலும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாலும் சரிதான், வந்து ஒரு பொருளை உற்பத்தி செய்யணும்னாலும் சரிதான், ஒரு மனிதர்களாகட்டும் ஒரு பொருளாகட்டும் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எரிபொருள் அவசியமானது. அது ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். அந்த எரிபொருளை வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், டாலர் வேணும். டாலர் வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஒண்ணு டாலர் கடனை வாங்க முடியும், அப்படி இல்லைன்னா என்ன பண்ண முடியும், ஒரு பொருளை வந்து அமெரிக்காவுக்கு விற்று அந்த டாலரை ஈட்டி அந்த டாலரை கொண்டு போய் எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய நாடுகள்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அவங்க எண்ணெய் கொடுப்பாங்க. அப்போ இதுதான் இதுக்கு முன்னாடி 90கள்ல அப்படிதான் நம்ம வந்து முதல்ல கடனா வாங்கி அதன் பிறகு வந்து பொருளை உற்பத்தி செஞ்சு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செஞ்சு அதுல டாலரை ஈட்டி கடனையே அடைச்சு நமக்கு தேவையான பொருளையும் உற்பத்தி செஞ்சு அமெரிக்காவுக்கு தேவையான பொருளையும் உற்பத்தி செய்யறது, அதன் மூலமா வந்து கடனை அடைச்சு நமக்கு தேவையான விஷயங்களை அடையிறது அப்படின்ற ஒரு விஷயம் தொடங்குது. 90களுக்கு பிறகு அது இந்த விஷயம் தொடங்குது. அப்போ எண்ணெய் உற்பத்தியை வந்து எண்ணெய் வள நாடுகள் செய்வாங்க. அதுக்கு தேவையான டாலர் உற்பத்தி, அதை வந்து ஒரு மணி டாலர் மட்டும் வெறும் எப்படி அந்த டாலரை வந்து நீங்க சாதாரணமாக கொடுத்துட முடியாது, ஒரு வங்கிகள் வழியா தான் நடக்க முடியும். அந்த வங்கிகள் வழியா நடக்குதுன்னா ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல வங்கி பண பரிமாற்றம் நடக்கிறது, ஒரு பண பரிவர்த்தனை அமைப்பு வேணும், ஸ்விஃப்ட் மாதிரியான ஒரு அமைப்பு வேணும். அந்த மாதிரியான ஒரு பரிவர்த்தனை ஒரு இடத்துல இருந்து நீங்க உலகத்துல ஒரு மூலையில இருந்து இன்னொரு மூலைக்கு தானா போயிடாது பணம். அப்போ அதுக்கான ஒரு தகவல் தொழில்நுட்ப கட்டமைப்பு வேணும். அந்த தகவல் தொழில்நுட்ப கட்டமைப்பு, பண பரிமாற்ற கட்டமைப்பு, வங்கி கட்டமைப்பு, அதுக்கான தகவல் தொழில்நுட்பம், அப்புறம் டாலர் உருவாக்கம், இது அத்தனையும் வந்து அமெரிக்கா செய்யும் பொழுது அமெரிக்கா செஞ்சது. எண்ணெயை வந்து மத்திய மேற்காசிய நாடுகள் உற்பத்தி செஞ்சாங்க. அவங்க மற்றபடி மற்ற நாடுகள், அவங்க அதை இல்லாத மற்ற நாடுகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா டாலர் கடனை வாங்கி பொருளை கொடுத்து பொருளை வாங்கிட்டாங்க. எஞ்சி இருக்கிற டாலரை அமெரிக்க அந்த கடன் பத்திரங்கள்ல முதலீடு செய்யறது அப்படின்றது ஒரு டாலர் சுழற்சி நடந்துகிட்டு இருந்தது. அதுக்கு எஞ்சியில் ஒரு அந்த டாலர் கடன்ல இல்லை அவங்க வந்து பத்தலைன்னா கடன் வாங்கிக்கிறது, அதிகமா இருந்ததுன்னா டாலர் கடன் பத்திரங்கள்ல போயிட்டு முதலீடு செஞ்சு வைக்கிறது, அதை டாலர் பத்திரங்களை வாங்கி வைக்கிறது. எதிர்காலத்துல உங்களுக்கு தேவைன்னா நீங்க என்ன பண்ண முடியும், அந்த பத்திரங்களை கொடுத்து நீங்க இந்த எண்ணெய் இறக்குமதி செஞ்சுக்க முடியும் அப்படின்ற ஒரு கட்டமைப்பு. இந்த ஒரு சுழற்சி, அது பேர் டாலர் மைய சுழற்சி அப்படின்னு சொல்லலாம். அந்த டாலர் மைய சுழற்சி இதுக்கு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கும்பொழுது இப்ப அந்த சுழற்சிக்கு மாற்றா இவங்க சீனாவும் ரஷ்யாவும் என்ன பண்றாங்கன்னா, டாலருக்கு தேவையில்ல, நாம வந்து சொந்த நாணயத்துல நீங்க நான் என்ன கொடுக்குறேன், நீ வந்து யுவன் கொடு, நான் யுவன் கொடுக்குறேன், நீ பொருளை கொடு அப்படின்ற ஒரு புதிய சுழற்சி தொடங்குறாங்க. அப்போ அதுல ஒரு உடைப்பு ஏற்படுத்துறாங்க. ஏற்கனவே இருந்த அந்த உலக டாலர் மைய சுழற்சியில ஒரு உடைப்பை இவங்க ஏற்படுத்துறாங்க. அப்போ உடைப்பு ஏற்படுத்தும் போது அது வந்து அவங்களுக்கு இழப்பு ஏற்படுத்தும் அப்படின்றது ரொம்ப யதார்த்தம். அதுல ஒன்றும் பெரிய கஷ்டமான விஷயம் இல்லை, புரிஞ்சுக்கிறது ரொம்ப எளிமையானதுதான். அப்போ அவங்க உடைப்பு ஏற்படுத்தும் போது அந்த உடைப்பை தடுத்து நிறுத்துறதுக்கு நீ வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவங்க மேல பொருளாதார தடைகள் விதிக்கிறதும் வர்த்தக தடைகள் ஏற்படுத்துறது அப்படின்றது தொடங்குது. இந்த பிரச்சனையோட தொடக்கம் அதுதான். அப்போ தொடங்கும் போது தொடர்ந்து பொருளாதார தடைகளை இவங்க விதிக்கிறாங்க. விதிக்கிறதால மட்டுமே அந்த சுழற்சி நின்றுச்சா அப்படின்னா நிக்கல. தொடர்ந்து அது வந்து மேல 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 அதிகரிக்குது. அவங்க வந்து டாலர் கையிருப்பை தொடர்ந்து ரஷ்யா வந்து கைவிட்டுட்டே வராங்க. அதுக்கு பதிலாக அவங்க வந்து யூரோ கையிருப்பை கூட்டுறாங்க. யூரோவில் நான் வந்து நீ இப்போ டாலர் நான் வாங்க மாட்டேன், நான் யூரோ கொடுத்தாதான் நான் வந்து எண்ணெய் தருவேன்னு சொல்றாங்க. யூரோவுடைய பரிவர்த்தனை அதிகரிக்குது. அதன் பிறகு என்ன நடக்குது அப்படின்னா உக்ரைன் போர் தொடங்குது. உக்ரைன் ரஷ்ய போர் தொடங்கும் பொழுது அங்க அந்த ரஷ்யாவுடைய அந்த கையிருப்புகள்லாம் வந்து முடக்கப்படுது. முடக்கப்படும் போது அவங்க என்ன பண்றாங்கன்னா, டாலர் கைவிட்ட ரஷ்யா என்ன பண்றாங்கன்னா, இப்ப யூரோவையும் கைவிட்டுட்டு நாங்க எங்களுடைய சொந்த நாணயத்தை கொடுத்தாதான் நாங்க பொருளை தருவோம் அப்படின்னு சொல்லி ருபிள் மற்ற நாணயங்கள் அப்படின்ற, அப்ப யுவன் ருபிள்ன்ற இடத்துல யுவன் ருபிள் மட்டும் இல்லை, ருபிள்ல இருந்து ரூபாய், ருபிள். அப்பதான் வந்து இந்தியாவிட்ட ரூபாயை கொடுத்து அவங்க வந்து என்ன பண்றாங்க, ரூபாயை வாங்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க, எண்ணெயை கொடுக்குறாங்க. அப்போ அது அந்த பொருளாதார தடைகள் போர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த உடைப்பு ஏற்கனவே ரஷ்யா சீன உறவு, சீன சொந்த நாணய பரிவர்த்தனை வழியா உடைஞ்சது. உண்மையிலேயே இந்த பொருளாதார தடைகள் மூலமா குறைஞ்சுதா, இதை நிறுத்த முடிஞ்சுதா, நிறுத்த முடியல. அது மேல மேல அதிகரிக்க தான் செஞ்சிருக்கு. இது வரைக்கும் அதிகரிக்க தான் செஞ்சிருக்குது. இன்னைக்கு சீனாவுடைய அந்த மற்ற நாடுகளுடைய வணிகத்துல பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 80 விழுக்காடு வந்து 80ல இருந்து 90 விழுக்காடு வரைக்கும் டாலர் இருந்தது. ஆனா இன்னைக்கு 50 விழுக்காட்டுக்கு மேல யுஎன் பங்களிக்க செய்ய ஆரம்பிச்சிருக்கு. அப்ப என்ன அர்த்தம்னா அவங்களும் வந்து தன்னுடைய வணிகத்துல டாலரை விலக்குவது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. சரி, இதெல்லாம் எடுக்கிறதால என்ன பிரச்சனை வரும், ஏன் அவங்க வந்து தொடர்ந்து அவங்க வந்து அதுக்கு வினையாட்டம், அமெரிக்கா அதுக்கு வினையாட்டிகிட்டே இருக்கிறாங்க, பொருளாதார தடைகள் விதிக்கிறாங்க. ஏன் விதிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ இதுக்கு முன்னாடி என்ன நடக்கணும் அப்படின்னா, நீங்க எந்த பொருளை யாரு எந்த பொருளை கொடுத்து வாங்கினாலும் அது வந்து அமெரிக்க வங்கியின் வழியா டாலரை கொடுத்து அந்த வங்கியிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு டாலர் போகும். அப்போ ஒவ்வொரு வணிகத்திலும் உங்களுக்கு குறிப்பிடத்தக்க பங்கு ஒவ்வொரு நிறுவனத்துக்கு வரும். அதன் மூலமா அரசுக்கும் வருமானம் வரும். அப்ப அரசுக்கும் வருமானம் வரும். இப்ப இது நின்னும் இந்த வணிகம் வந்து நின்னதால குறையறதால அவங்களுடைய நிறுவனங்களோட வணிக வருமானமும் குறையுது, அரசோட வரி வருமானமும் குறையுது. அப்போ வரி வருமானம் குறையும் பொழுது இப்போ என்ன இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அமெரிக்காவில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த உற்பத்தி ஏற்கனவே டாலர் மைய உற்பத்திக்கு தேவையான மூலதனம், அதுக்கப்புறம் தொழில்நுட்பம், இந்த மாதிரி தகவல் தொழில்நுட்பம், மற்ற விஷயங்களை வந்து மற்ற நாடுகளுக்கு கொடுத்து அவங்க அதுக்கு பதிலாக பொருளை வாங்கிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு தேவையான பொருளை வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கு பிறகு இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவங்க வந்து இப்போ இவங்க அவங்ககிட்ட வாங்க வேண்டிய தேவை இல்லாம போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா அதுக்கு பதிலாக இந்த எல்லா தொழில்நுட்பங்களும் இப்ப தகவல் தொழில்நுட்பத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இன்னைக்கு அமெரிக்கா கிட்ட தான் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை, நீங்க சீனா கிட்டையும் வாங்கலாம் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்பட்டுடுச்சு. அப்போ டாலருக்கான தேவை, அந்த டாலருக்கான தேவைன்றது அந்த தொழில்நுட்பத்துக்கான தேவை இல்லாம போயிடுது. அப்போ இவங்க இப்போ அதே சமயத்துல இவங்களும் மற்ற நாடுகள்கிட்ட பொருளை கொடுத்து வாங்க வேண்டிய தேவை இல்லாம போயிடுச்சானா கிடையாது, அந்த தேவை அப்படியே தான் இருக்கு. அப்போ ஒண்ணு இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இனிமே மற்ற நாடுகள்கிட்ட இருந்து இறக்குமதி செய்யறதை குறைக்கணும். அப்படி குறைக்கல அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்க வந்து தொடர்ந்து கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலை வந்து அதிகரிக்குது, அமெரிக்காவுக்கு அதிகரிக்குது. அப்போ எவ்வளவுக்கு அவங்களுடைய தேவைக்கு என்ன பண்றாங்கன்னா டாலரை கொடுக்குறாங்க. இவங்க வாங்குற அந்த மற்ற நாடுகள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மறுபடியும் இவங்கள்ட்ட இந்த டாலரை கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக அவங்கள்ட்ட தொழில்நுட்பமும் மற்ற எண்ணெயை வாங்கணும், டாலர்ல வாங்கணும். ஆனா அப்படி செய்யாம என்ன பண்றாங்கன்னா மாற்று நாணயங்களை வாங்கிடுறாங்க. வாங்கும்பொழுது இவங்களுடைய டாலர் கையிருப்பு கூடுது, அவங்களுடைய கடன் வந்து அதிகரிக்குது. அதுதான் நாங்கள் வந்து இப்போ நம்ம இந்தியா கூட $560 பில்லியன் கையிருப்பு வச்சிருக்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு நாடும் இப்போ எல்லா நாடுகளும் பார்த்தீங்கன்னா அவங்க டாலர் கையிருப்பு கூடிக்கிட்டே இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அப்படியான ஒரு தேவை மாற்று ஏற்பட்டதால அப்படி ஒரு தேவை இல்லாமல் போயிடுது. அப்போ இதனால என்ன நடக்குதுன்னா அவங்களுடைய கடன் அதிகரிக்குது. அந்த அமெரிக்க அரசோட கடன் வந்து 37 ட்ரில்லியன் டாலர் அப்படின்ற அளவுக்கு எட்டிடுச்சு. அப்போ இதுக்கு மேலேயும் நீங்க வந்து பொருளை வெறுமனே வந்து கடன் பத்திரங்களை வெளியிட்டு பொருளை வாங்கி நுகர்றது அப்படின்றது சாத்தியம் இல்லாமல் போற ஒரு சூழல் ஏற்படும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒண்ணு முதல்ல இந்த உடைப்பை தடுத்து நிறுத்தணும், ரெண்டாவது இந்த பற்றாக்குறையை வந்து தடுத்து நிறுத்தணும், மூணாவது மற்ற நாடுகளிலிருந்து அவங்க இறக்குமதி செய்யக்கூடிய அந்த பொருள்களுடைய அளவை குறைக்கணும். அதே போல இவங்க மற்ற நாடுகளுக்கு விற்பனை செய்யக்கூடிய பொருள்களுடைய அளவை கூட்டணும். இப்ப 4 விஷயம் அவங்க செய்யணும். இந்த 4 விஷயம் செய்யறதுக்கான முயற்சி தான் இப்ப நடந்துட்டு இருக்கிற எல்லா இந்த வணிக போர். எங்களுடைய பொருள்களுக்கு வந்து நீங்க வந்து உங்க சந்தையை திறந்து விடுங்க, இல்ல வந்து இல்லைன்னா உங்க மேல அதிகமா வரி விதிப்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறதுக்கான அடித்தளம் இந்த அந்த அந்த விஷயத்துல இருந்து தான் இதை பார்க்கணும்.
இல்ல, இப்போ சைனாவை பொறுத்த வரைக்கும் திரும்ப ரிட்டாலியேட் ஒரு விஷயத்த பண்ணியிருந்தாங்க இல்லையா? இப்போ அமெரிக்காவினுடைய மார்க்கெட் இல்லாம சீனாவால வந்து செல்ஃபா சஸ்டைன் பண்ண முடியுமா?
இந்த வரி விதிப்பு போருடைய அடிப்படை தர்க்கம் என்ன அப்படின்னா, நீ எங்களுடைய மார்க்கெட் இல்லைன்னா உன்னுடைய உற்பத்தி பாதிக்கப்பட்டு உங்களுக்கு பெரிய அளவுல பொருளாதார இழப்பு ஏற்படும் அப்படின்றதுதான் அவங்களுடைய எண்ணம். அதன் அடிப்படையில் தான் முதல் முதல்ல என்ன சொல்ல போனா வரி அதிகமா யாருக்கு விதிச்சாங்க அப்படின்னா சீனாவின் மேல தான் விதிச்சாங்க. ஆனா அங்க அந்த அந்த அங்க இருக்கிற தர்க்கத்துல இருக்கிற இந்த தர்க்கத்திலையும் அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல இருந்த பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரு ஆள் உற்பத்தி செய்யும் போது உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு ஆள் வந்து அவங்கள்ட்ட உற்பத்தி செஞ்சு அதிகமா உற்பத்தி செய்யறாங்க, ஏற்றுமதி செய்யறாங்க, திடீர்னு யாரும் வாங்கல அப்படின்னா அவங்க பொருளாதாரம் பாதிக்கப்படும் தான், இல்லைல்லாம் கிடையாது. ஆனா வாங்கி நுகர்றவங்களுக்கு மாற்று இருக்கான்னா இல்லை. அப்படி இருக்கும்போது இது அவங்களுக்கு பொருளாதார பிரச்சனை, இவங்களுக்கு வாழ்வாதார பிரச்சனை. இப்போ வாழ்வாதார பிரச்சனை என்னன்னா நிறைய வந்து பொருளாதார இங்க இவங்களுக்கு வந்து விலைவாசி உயர்வு ஏற்படுது, அதனால வந்து இவங்களுடைய பொருளாதாரம் வந்து பெருமளவுல பாதிக்கப்படுது அப்படின்றத நடைமுறையில உணர்றாங்க அமெரிக்கர்கள். நடைமுறையில உணரும் போது வேற வழி இல்லாம பின்வாங்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படுது. அப்போ அந்த பலத்துல ரெண்டு பேருமே சமபலம் அப்படின்னு நினைச்சாங்க. உற்பத்தி வாங்கி நுகர்றவங்களுக்கும் ஒரு குறிப்பிடத்தக்க அளவுக்கு பலன் இருக்கு, ஏன்னா என்னுடைய வணிகம் ரொம்ப பெருசு அப்படின்ற ஒரு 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 அவங்களுடைய அந்த பின்னணியில அவங்களுடைய பேரம் வணிக வலிமை வந்து பேர வலிமைன்றது அவங்களுக்கு அதிகமா இருக்கு. உற்பத்தி ஏற்றுமதி செய்யறவங்களுக்கும் நான் என்னோட பொருள் கொடுக்கலன்னா நீ என்னால வாழ முடியாதுன்ற பேர வலிமை இருக்கு. யாரோட வலிமை அதிகமா இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போகும்போது யார் இதுல இறுதியா வந்தது ரிசல்ட் என்னன்னு சொல்லி எல்லாரும் பார்த்துட்டோம். அப்போ வந்து இவங்க உங்கள்ட்ட இவங்க பொருள் இல்லைன்னா இவங்களால வாழ முடியாது, இவங்கள்ட்ட வாங்கினா கூட அது சுத்தி வேற ஒருத்தர்கிட்ட தான் நம்ம வாங்கி நுகர வேண்டிய தேவை இருக்குது அப்படின்ற ஒரு யதார்த்தத்தை எல்லாரும் உணர்ந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அவங்க என்ன பண்றாங்கன்னா, நீ பரவாயில்ல, நீ என் மேல வரி விதிச்சுன்னா உன் மேல வரி விதிப்பேன், என்னால பொருளாதார எதனா இழப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதை நான் எதிர்கொள்றேன் அப்படின்னு அந்த ஒரு தைரியமா என்ன பண்றாங்கன்னா, நீங்க ஒரு 120% வரைக்கும் வரி விதிச்சா நான் 120% வரி விதிப்பேன் அப்படின்னு சொல்லி பதிலடி கொடுக்குறாங்க. பதிலடி கொடுக்கும்போது வேற வழி இல்லாம ரெண்டு பேரும் சமபலம் அப்படின்னு ஒத்துக்கிட்டு இப்ப என்ன பண்றாங்க, பேச்சுவார்த்தையில இறங்கிட்டாங்க. ஆனா இந்தியாவில் அப்படி நடக்கல. ஏன்னா அப்படியான பலம் நம்ம கிட்ட இல்லை, சமபலத்தில் நம்ம இல்லை, வேற வலிமை அவங்களுக்கு அதிகம், நம்மளுடைய சார்பு தன்மை அப்படின்றது அதிகம். அதனால நம்ம வந்து அவங்க சீனாவை போல நம்மளால வந்து எதிர்த்து நிக்க முடியல. அதோட விளைவு என்ன,
ஆனா இங்க இன்னொரு கேள்வி என்ன சார், இப்போ இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்கினதுனால இப்போ 50% வரைக்கும் வரி விதிச்சிருக்காங்க. ஆனா இந்தியாவை விட சீனா அதிக அளவுக்கு வந்து ஆயில ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறாங்க. பல்வேறு விதமான வணிக தொடர்புகள் வந்து சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் அதிகமா இருக்கு. அப்ப இதே ஒரு காரணம் ஏன் வந்து சைனாவுக்கு பொருந்தல? ஏன் சைனா மேல வந்து இந்த வரி விதிப்பை அமெரிக்கா விதிக்கல?
இப்பதான் பார்த்தோம், அவங்களுடைய வேற வலிமை, அவங்க இல்லாம அவங்களால வாழ முடியாது, ஆனா நாம இல்லாம அவங்களால வாழ முடியாது.
இல்ல ஏன் கேட்கிறேன்னா சார், அவங்க சொல்ற குற்றச்சாட்டு இந்த அளவுக்கு வந்து உக்ரைனை வந்து அழிக்கிறாங்கன்னா இந்தியா கொடுக்கிற பணத்தினாலதான் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்ப அதே வந்து சீனாவுக்கும் இங்க பொருந்தும் இல்லையா?
இந்தியா அதுதான் பதில் சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, நாங்க மட்டுமா வாங்குறோம், நீங்களும் தான் வாங்குறீங்க, ஐரோப்பாவும் தான் வாங்குது, அமெரிக்காவே இறக்குமதி செய்யுது, ஏன் அவங்களெல்லாம் நீங்க வந்து தாக்காம எங்களை மட்டும் தாக்குறீங்க அப்படின்னு சொல்லி தான் இந்தியா கேக்குது. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிறது அவங்க சொல்றது வந்து ஒரு பொய்யான காரணம் அப்படின்றதுதான் அதுல இருக்கிற விஷயம். என்னன்னா அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இப்போ இன்னும் சொல்ல போனா இந்தியா மேல வரி விதிக்கும் போது முதல்ல 25% வரின்றது எல்லா நாடுகளையும் விதிச்ச மாதிரி நம்ம மேலே விதிச்சாங்க. அதுல ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனா கூடுதலா 25% விதிக்கும் போது அவங்க சொன்ன காரணம், அவங்க வந்து ரஷ்யாவுக்கு உதவி செய்யறாங்க, அதனாலதான் உங்க மேல நான் வரி விதிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அது கூடுதலா வரி விதிக்கிறதுக்கான காரணம் அதுதானா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னா, இந்த வரி விதிப்பு போர் தொடங்கினது பிறகு சீனாவிட்ட இருந்து அவங்களுடைய தோல்வியை ஒத்துக்கிட்டாங்கன்றதான் உண்மை. ஆனா வெளியில அறிவிக்கலே தவிர ஒத்துக்கிட்டாங்கன்றது உண்மை. ஆனா மற்ற நாடுகளுடைய மேல நாங்க வரி விதிப்போம், ஆனா எங்க மேல நீங்க வரி விதிக்க கூடாதுன்றதான் அவங்க இப்ப எடுத்துக்கிட்டு இருக்கிற விஷயம். எங்க பொருள் மேல எதுவும் நீங்க வரி விதிக்க கூடாது அப்படின்னு தான். அதுல முக்கியமா இந்தியாவுடைய அந்த எங்களுடைய அந்த லைன் எப்படின்னா எது அப்படின்னா, நாங்க வந்து பால் மற்றும் தானியங்கள் இறக்குமதி நாங்க செய்ய முடியாது, எங்களுடைய விவசாயிகளையும் சிறு குறு உற்பத்தியாளர்களையும் மிகப்பெரிய அளவுல பாதிக்கும், அதனால எங்களால் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்து நம்மளால வந்து ஒரு உடன்பாட்டுக்கு வர முடியல, இந்தியாவால அமெரிக்கா கூட ஒரு உடன்பாட்டுக்கு வர முடியல. அதே போல அந்த பக்கம் இந்தியா கூட மட்டும் அவங்க பேசிட்டு இருக்கல, அமெரிக்கா ரஷ்யா கூடயும் பேசிட்டு இருந்தாங்க. அப்ப பேசிட்டு இருக்கும்போது அந்த பேச்சுவார்த்தை கடுமையா இழுபறி இருந்துச்சு. ரஷ்யா வந்து இறங்கி வரல. என்ன இறங்கி வரணும், ஒண்ணு அவங்க என்ன பண்ணா, முதல்ல போர் நிறுத்த அறிவி, அதன் பிறகு நம்ம வந்து பேச்சுவார்த்தை நடத்தலான்றாங்க. நாங்க பேச்சுவார்த்தை முதல்ல உடன்பாடு எட்டிடுவோம், அதன் பிறகு வேணா நான் வந்து போரை நிறுத்துறேன்னு சொல்லி உடனே நம்ம போரை நிறுத்தலாம்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்போ இவங்க சொன்ன அப்போ இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் அவங்க வந்து தொடர்ந்து வந்து அமெரிக்கா ரஷ்யாவுக்கு எதிராக வந்து இந்த தொடர்ந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா குற்றச்சாட்டுகளை ஏமாத்துறாங்க, இல்லை வந்து தொடர்ந்து சும்மா நைஸா பேசுறாங்க, ஆனா வந்து செயல்பாட்டுல ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி தொடர்ந்து கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அந்த ஒரு சூழல்ல தான் இப்போ ரஷ்யாவும் வந்து விட்டு கொடுக்க தயாரா இல்லை, இந்தியாவும் விட்டு கொடுக்க தயாரா இல்லைம் போது இந்த இவங்க ரெண்டு பேருக்குமான வணிகம்ன்றது எண்ணெய் முக்கியமான வருமானம் தரக்கூடியதாகவும் முக்கியமான ஒரு வணிகமாக இருக்கிறதால அதை டார்கெட் பண்ணும்பொழுது ரெண்டு பேரையும் ஒரே நேரத்துல வழிக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு அந்த ஒரு எதிர்பார்ப்புல இந்த ஒரு வரி விதிப்பு தொடங்கி இருக்கலாம், இந்த வரி விதிப்பை அறிவிச்சிருக்கலாம், ரெண்டு பேரையும் வழிக்கு கொண்டு வர ஒரு நடவடிக்கையாக கூட இதை நம்ம பார்க்கலாம் அப்படின்றது என்னோட பார்வை. அப்போ ஏன்னா இது அறிவிக்கும் போது இது ரெண்டும் நடந்துகிட்டு இருந்தது, அது மட்டும் நடக்கல.
Okay sir.
மூணாவதா வந்து ஐரோப்பிய ஒன்றியமும் வந்து ரஷ்யாவுடைய அந்த சமரசத்தை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்லாம இழுபறி நீடிச்சு இருந்தது. அப்போ இந்தியா பொருளை அந்த வாங்கி எங்க ஏற்றுமதி செய்யறாங்கன்னு அவங்களும் ஐரோப்பாவுக்கு தான் ஏற்றுமதி செய்யறாங்க. அப்படின்னு சொல்ல போனா ரெண்டு பேரையும் வழி கொண்டு வர்றதுக்கான விஷயம் இல்லை, மூணு பேரையும் வழி கொண்டு வர விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம இதை பார்க்கலாம். அப்போ அதே சமயத்துல நம்மளை ஏன் வந்து டார்கெட் பண்றாங்கன்ற அந்த கேள்விக்கான விடை இந்த மூணு பேரையும் வழி கொண்டு வர்றதுக்கான ஒரு நடவடிக்கை அதை பார்க்கணுமே தவிர வெறுமனே வரி விதிப்பு அப்படின்ற ஒரு நடவடிக்கை பார்க்க தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறது.
Okay sir. இப்போ சமீபத்துல நம்ம இந்தியா சீனா இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த ஷாங்காய் மாநாட்டுல மோடி அவர்கள் கலந்து அது மட்டும் இல்லாம சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எல்லாருமே இந்தியாவுக்கு வந்திருந்தாங்க, பல்வேறு விதமான பேச்சுவார்த்தைகளும் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு எதிராக இப்படி ஒரு நிலைப்பாடு எடுத்ததுனால இந்தியா வந்து சீனா பக்கம் போகிறதுக்கான ஒரு நிர்பந்தம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா கடந்த காலங்களில் நேரு காலத்திலயும் சரி, அல்லது வந்து இப்போ சமீபத்தில் 2020லயும் சரி, சீனா பல்வேறு நேரங்கள்ல இந்தியாவுக்கு எதிராக பல்வேறு விதமான துரோகங்கள் செஞ்சிருக்காங்க அப்படின்றத நம்ம வரலாறுல பாக்குறோம். அப்படி இருக்கும் பொழுது இப்போ மீண்டும் சீனாவோட இந்தியா நெருங்குறதுன்றது எந்த அளவுக்கு எதிர்காலத்துல நல்லதா இருக்கும் இந்தியாவுக்கு?
இங்க யாருமே வந்து துரோகியோ நண்பனோ கிடையாது. எல்லாரும் எல்லா நாடுகளும் அவங்களுடைய நலன் சார்ந்த விஷயங்கள், இது வணிக சம சார்ந்த விஷயங்கள் தான். ஒரு நாட்டை வந்து நம்ம துரோகினோ ஒரு நாட்டை நண்பனோ பாக்குறதுன்றது அரசியல்ல ஒரு இன்னும் சொல்ல போனா அது வந்து ஒரு வகையான என்ன சொல்றது, ஒரு
நம்ம ஊர் அரசியல் மாதிரிதான் சர்வதேச அரசியலும் பார்க்கணும்.
ஆமா, அதுல வந்து நம்ம எல்லாருமே வணிக நலன் சார்ந்தா இயங்குவாங்களே தவிர இதுல வந்து சொந்த நலன் ஒண்ணும் கிடையாது. இதுல இருந்து இதுல யாரு அண்ணன் தம்பியா பங்காளியா நாங்க வந்து பரவாயில்ல நம்ம எல்லாம் ஒன்னா போய்க்கணும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி போறோம். எல்லாருக்கும் ஒரு நலன் இருக்கு. நலன் அவங்களுடைய பொருளாதார நலன் சார்ந்து வணிக நலன் சார்ந்து இயங்க முடியும். அதனால சீனா வந்து நமக்கு எதிரின்னோ அமெரிக்க நண்பனோ பாக்குறதுல எந்த பொருளும் கிடையாது. ரெண்டாவது, இப்ப ஏன் இந்தியா வந்து சீனாவோட நெருக்கம் காட்டுது அப்படின்னா, இது வந்து ஒரு என்ன சொல்ல போனா இவங்களுடைய என்ன சொல்றது இந்தியாவுடைய ஒரு எக்ஸிஸ்டன்ஷியல் கிரைசிஸ் தான் சொல்லணும். இப்போ இன்னைக்கு வந்து ஒரு வேளை இது இறங்கி போறாங்க, அப்படி ஒரு வேளை நம்ம வந்து நாங்க பரவாயில்ல நாங்க எண்ணெய் வாங்குறதை நிறுத்திடுறோம் அப்படின்னு சொல்லி நிறுத்தினா மட்டுமே நம்மளுடைய பிரச்சனை தீர்ந்துருமான்னு நிச்சயமா தீராது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஏற்றுமதிக்கு இன்னைக்கு அவங்க வரி விதிக்கும் பொழுது வெறும் 25% வரைக்கும் வரி விதிச்சாலும் சரிதான், நம்ம வந்து மிகப்பெரிய அளவுல இந்தியா பாதிக்கப்படும் அப்படின்றது உண்மை. அப்போ இங்க இருக்கிற சிறு குறு நிறுவனங்களாகட்டும், அவங்கள அங்க வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களாகட்டும் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட போறதுன்றதும் உண்மை. அப்போ இந்த இடத்துல வந்து இதுக்கு ஒரு மாற்று காண வேண்டிய ஒரு தேவை இந்தியாவுக்கு எழுந்திருக்கு. இப்போ எழும்பொழுது நீங்க இருக்கிற ஒரே ஒரு மாற்று அப்படின்னா, ஏற்கனவே இந்த எண்ணெய் வணிகம் தொடங்கும் பொழுதே இப்போ நீங்க ரூபாய் கொடுத்து நீங்க வந்து எண்ணெய் வாங்கிக்கின்னு சொல்லி ரஷ்யா சொல்லும் பொழுதே அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாம வந்து அந்த RIC கூட்டு, ரஷ்யா இந்தியா சீனா கூட்டு வழியாக நம்ம வந்து ஒரு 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 ஒப்பந்தம் செஞ்சுக்கலாம்னு சொல்லி ஒரு செய்திகள் வெளிவந்தது. இன்னும் சொல்ல போனா அப்போ வந்து அவங்க கொடுக்குற ரூபாய்க்கு பதிலாக நமக்கு வந்து திருப்பி கொடுக்குற பொருள் இல்லை நம்ம கிட்ட போதுமான அளவுக்கு. நம்ம பொறியியலாக்க பொருள்கள்லாம் ஏற்றுமதி செஞ்சாலும் சில பில்லியன் டாலர் பொருள்களை நம்ம வந்து தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள்லாம் ஏற்றுமதி செஞ்சாலும் நம்ம கிட்ட போதுமான அளவுக்கு அவங்க ஏற்றுமதி செய்கிற எண்ணெய்க்கு ஈடா பொருளை கொடுக்குற அளவுக்கு நம்ம கிட்ட இல்லை. ஆனா சீனா கிட்ட இருக்குது. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க வந்து எனக்கு ரூபாய் வேண்டாம், என்கிட்ட எக்ஸஸா இருக்கிற அந்த ரூபாயை வந்து எனக்கு எந்த பலனும் இல்லை, அதுக்கு பதிலாக நீங்க வந்து யுவானை கொடுங்கன்னு சொல்லி கேட்டதா செய்திகள் வந்தது. ஆனா இந்தியா அதுக்கு பதிலாக மறுத்துடுச்சு. அப்படி பேச்சுவார்த்தை நடத்த அதை மறுத்துட்டு அதன் பிறகு என்ன பண்ணாங்கன்னா, இப்போ திர்ஹாம், UAEயோட திர்ஹாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது ஒரு வகையான ஏற்பாடு. அது திர்ஹாம் கொடுத்து திர்ஹாம் வந்து வேற ஒரு நாணயமா மாத்திக்கிட்டு அங்கிருந்து அவங்க வேற பொருளை வாங்கிக்கிறது அப்படின்ற ஒரு மெக்கானிசம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த வணிகம் தொடங்கும் பொழுதே அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, எனக்கு வந்து நீங்க யுவானை கொடு அப்படி இப்போ யுவானை வந்து மையப்படுத்தி ரெண்டு நம்ம 2 நாடுகளும் வந்து வணிகம் செஞ்சுக்கலாம், 3 நாடுகளும் வணிகம் செஞ்சுக்கலாம் அப்படின்றதான் அப்ப எழுந்த கோரிக்கை. ஆனா அப்ப இந்தியா வந்து நிராகரிச்சிடுச்சு. ஏன்னா அதுக்கான காரணங்கள் இருக்குது, ஏன் அது வந்து செய்யலை அப்படின்னு சொல்லி. இப்போ ஏன் அதை செய்யறாங்க அப்படின்னா, இன்னைக்கு இப்படி ஒரு எக்ஸிஸ்டன்ஷியல் கிரைசிஸ் ஏற்பட்டிருக்கு இவங்களுக்கு. அப்போ எக்ஸிஸ்டன்ஷியல் கிரைசிஸ் ஏற்பட்டிருக்கும் போது வேற வழி இல்லை, ஒரு மாற்று ஏற்பாடை செஞ்சே தீரணும் நம்ம. அப்படி இல்லைன்னா இந்திய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படும் அப்படின்ற ஒரு சூழல்ல தான் இந்தியா வந்து மறுபடியும் அவங்க முன்னாடி வச்ச கோரிக்கையை மறுபடியும் மறுபரிசீலனை செஞ்சு மற்ற விஷயங்களை, அந்த எல்லை பிரச்சனைன்றது ஒரு மிகப்பெரிய தடையா இருக்குது, அந்த எல்லை பிரச்சனை நம்ம வந்து பேசி தீர்த்துக்கிட்டு மேற்கொண்டு நம்ம வந்து இணைஞ்சு போகலாம் அப்படின்ற ஒரு தேவைதான் இவங்களை டிரைவ் செய்தே தவிர மற்ற
ஆனா இப்ப நீங்க சொல்ற பாயிண்ட வச்சு பார்க்கும்போது இப்ப இந்தியா வந்து அமெரிக்காவை எதிர்க்கிறதுக்கு தயாராயிடுச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
எதிர்க்கணும்னு அவசியம் இல்லை, வாழணும். யாரையும் யாரும் எதிர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம வாழணும் அப்படின்றதுதான். அதுக்கு தயார், வாழறதுக்கு வழி தேடிட்டு இருக்கிறோம்னு வேணா சொல்லலாம்.
இல்ல, ஏன்னா இப்ப ரீசெண்டா வந்த டிபேட்ல வந்து இந்தியா வந்து அமெரிக்காவை வந்து இப்போ ஈவன் இந்த ஆபரேஷன் சிந்தூரா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ட்ரம்ப் பேரை சொல்றதுக்கே வந்து தயங்குறாங்க, அமெரிக்கா பேரை சொல்லவே தயங்குறாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து எதிர்கட்சிகளால முன்வைக்கப்பட்டது.
அவங்களை
இப்போ இந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னும் போது இது அமெரிக்காவை எதிர்க்கிறாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்க முடியாது இல்லையா?
அமெரிக்க எதிர்ப்பு அப்படின்றத நம்ம இதை எதிர்ப்பா பார்க்க தேவையில்லை அப்படின்றதுதான். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் ஏன் எதிர்த்து பேசல, ஒரு வார்த்தை கூட பேசல. இன்னும் சொல்ல போனா சீன தூதர் கூட நமக்காக பேசுறாரு. அமெரிக்க ஒரு புள்ளி, நீங்க வந்து ஒரு புள்ளியை வந்து நீங்க வந்து விட்டு கொடுத்தீங்கன்னா மேல மேல அவங்க மட்டும் கேட்டுட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு சாதகமா ஒரு சீன தூதர் பேசுறாரு. ஆனா இந்திய தூதர் வந்து இது வரைக்கும் பேசல, இந்திய அரசு எதுவும் பேசல. ஏன் காரணம் அப்படின்னு நம்மளுடைய சார்பு நிலை, நம்மளுடைய மிகப்பெரிய அளவுல வந்து ஏற்றுமதின்றது, ஏற்றுமதியில வந்து முக்கியமான ஒரு, இன்னும் சொல்ல போனா மென்பொருள், நம்மளுடைய மதிப்புமிக்க ஏற்றுமதியில முக்கியமான பொருள் வந்து மென்பொருள் ஏற்றுமதி. அதன் பிறகு வந்து வைரக்கற்கள் போன்ற பொருள்கள், அதன் பிறகு வந்து தோல் ஆடைகள், தோல் தோலால் உருவாக்கப்பட்ட இந்த மாதிரி காலணிகள், அதாவது இந்த மாதிரியான பொருள், பொறியியலாக்க பொருட்கள், இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது அத்தனைக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தையா இருக்கிறது அமெரிக்கா தான். அப்போ அது நின்றுடுச்சு அல்ல, அது வந்து பாதிக்கப்படுது அப்படின் போது நம்ம மிகப்பெரிய அளவுல வந்து இங்க பொருளாதார பிரச்சனைகளும் தொழிலாளர் வேலையின்மை பிரச்சனையும் வந்து மிகப்பெரிய அளவுல ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதுக்கு ஒரு அரசு என்ன செய்யணும் அப்படின்னா அதுக்கான மாற்று ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய தேவை இருக்குது. அந்த மாற்று ஏற்பாட்டுக்கு தான் இதை செய்யறாங்க. இல்ல நம்ம வந்து விட்டு கொடுத்துட்டு அவங்க அமெரிக்காவுடைய அந்த பொருள்களை, அதாவது முக்கியமா தானியங்கள் மற்றும் அந்த பால் பொருட்களை வந்து இறக்குமதி செய்யறதுக்கு நாங்கள் சந்தையை திறந்து விடுறோம், எந்த ஒரு வரியும் நீங்க விதிக்கலன்னு அறிவிச்சாங்க அப்படின்னா விவசாயிகளுடைய பிரச்சனை இன்னும் கூடும். விவசாயிகள் இங்க உள்ள இருக்கிற விவசாயிகளும் அதே போல பால் உற்பத்தியாளர்களும் கடுமையா வந்து போராடுவாங்க. அப்போ அந்த அரசியல் அழுத்தத்தை எதிர்கொள்றதுக்கு விட்டு கொடுத்தாங்க அப்படின்னா உள்நாட்டு அரசியல்ன்றது மிகப்பெரிய அளவுல இவங்களை பாதிக்கும். அது வாக்கு வங்கியும் மிகப்பெரிய அளவுல பாதிக்கும். இவங்களுடைய அரசே அது வந்து நிலைகுலைய செய்யற அளவுக்கு வந்து பிரச்சனை ஏற்படுத்தும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதை இங்க பாஜக அரசுக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அப்படியான ஒரு என்ன சொல்ற, ஒரு தற்கொலை பாதை அது. அந்த அப்படியான ஒரு தற்கொலை ஒரு முடிவை வந்து எந்த ஒரு அரசும் எடுக்காது, இவங்களும் எடுக்க முடியாது. அப்போ அதுக்கு மாற்று தேடணும். அதுக்கு பதிலாக அது மாற்று தேடுறதை வந்து நம்ம எதிர்ப்பா பார்க்கலாமா அப்படின்னா பார்க்க தேவையில்லை. அது எதிர்ப்பு கிடையாது, அது வந்து வாழணும். இப்படி இல்லைன்னா வாழ முடியாது, அதுக்கான ஒரு மாற்றம் தேடுறேன் அப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர அமெரிக்காவை இந்தியா எதிர்க்குதுன்னு சொல்லி பார்க்கறதுக்கு எந்த அடிப்படையும் இல்லை, எதிர்க்கிறதுக்கான எந்த வலிமையும் நமக்கு கிடையாது.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு, மகன்யாஸ் மகளிர் மனதில், விளக்குத்தூண் மதுரை 1.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.